சதக் மௌலா மௌலான் தீம் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபி முகமது முஹமது ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலேஹி வசல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தோல்வி செய்வானாக வல்லா ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சொகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்த அருள் புரிவானாக வல்ல ரஹ்மான் மனிதர்கள் மீது மிகுந்த கவனம் இன்னொரு பக்கம் மனிதர்களின் விஷயத்தில் அவன் ரொம்ப கருணையுடனும் நடந்து கொள்கிறான் மனிதனைப் பற்றி அவன் திருக்குறானிலே சொல்கிறான் மனிதனுக்கு நான் கொடுத்த கடமைகள் என்ன என்பதையும் சொல்கிறான் அந்த கடமைகளை சொல்ல வரும் அல்லாஹ் இன்று ஓதிய வசனங்களுக்கிடையே மனிதர்களுக்கு அத்தனையையும் இலேசாக ஆக்கி கொடுக்கவே அல்லா நாடுகிறான் எவ்வளவு பெரிய விஷயம் உங்களுக்கு எல்லாவற்றையும் லேசாக ஆக்க பிரியப்படுகிறான் சிரமமாக்குறது இல்லை இன்னொரு இடத்தில் சொல்வான் யுரீது உங்களுக்கு இலேசை நாடுவானை தவிர கஷ்டத்தை அவன் நாடுறது இல்லை சில நேரங்களில் சில விஷயம் நமக்கு கஷ்டமா தெரியுது ஆனால் அல்லாஹ் கஷ்டத்தை நாடினானா இல்லை கஷ்டத்தை கொடுக்கறானா இல்லை லாயுக்கல் லிபுல்லாக எந்த ஆன்மாவிற்கும் அது தாங்க முடியாததை கொடுப்பதில்லை அதால் எது முடியாதோ அதற்கவன் அவர்கள் மீது கட்டாயப்படுத்துவதில்லை மனிதனுடைய மனசில் ஏதாச்சும் என்ன வருது போது மனிதனுடைய மனசில் என்ன வருது அப்படி செய்யணும் இப்படி போகணும் ஏதாவது ஒரு எண்ணம் அந்த எண்ணங்களிலே நிறைய விஷயங்கள் பாவமாகவும் இருக்கிறது பாவமான எண்ணம் ஆனால் செய்கிறது இல்லை மனசு ஓடுது அப்படி இப்படியெல்லாம் ஓடுது ஆனால் அவர் ஒரு கண்ட்ரோலாக இருக்கிறார் அந்த மன ஓட்டத்தில் பாவங்கள் நடைபெற்றதே அதற்கு தண்டனை உண்டா என்று கேட்கிறார்கள் மனு ஓட்டம் மனசுல அதை செய்யணும் இதை செய்யணும் ஒரு பாவமான எண்ணம் வந்து மறைந்ததே அதற்கெல்லாம் அல்லாஹ் குற்றம் பிடிப்பானா தண்டனை உண்டா என்ற நிலை வந்த போதுதான் அல்லாஹ் சொன்னான் அதற்கு நான் தண்டனை கொடுப்பதில்லை அது செயல்படுத்தும் போதுதான் தண்டனை ஒரு தப்பான திட்டம் போட்ட மனசுல அந்த திட்டத்தை மனசுல போட்டதற்கு தண்டனை இல்லை அதுக்கு செயல் உருவம் கொடுத்து விட்டால் அதற்கு தண்டனை அப்படியானால் நீ சிரமம் உனக்கு எதில இருக்குமோ அது அல்லாஹ் கொடுக்கறது இல்லை மார்க்க மட்டும் இல்லை எல்லாத்தையும் லேசாக்கினான் சட்டத்தை லேசாக்கினான் நடைமுறைகளை லேசாக்கினான் நமக்கு எவ்வளவு லேசாக்கணுமோ அவ்வளவு லேசாக்கினான் கண்மணி ரசூல் இல்லா ஈசல்ல லேசல்லம் சுபகு தொழுகையிலே தூக்கம் வந்தது தூங்கிட்டாரு சொன்னாங்க விழிப்பு வந்ததா உடனே எழுந்திரித்து தொழுது விடு அவ சுபுகு தொழுகாத குற்றம் தூங்கியவர்களுக்கு அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் சக்திக்கு மீறிய தூக்கம் அதனால வசதியா போச்சுன்னு தூங்கிடக்கூடாது அந்த தூக்கத்தை சொல்லல தூங்குற மாதிரி தூக்கம் வர்ற மாதிரி அந்த டயன் தெரிஞ்சு பாங்கு சொல்ல காதல கேட்டு எல்லாம் தெரிஞ்சு மணியை பார்த்துட்டு ரெண்டாவது படுக்கிறோமே அதல்ல பொதுவா பொதுவாக கொஞ்சம் அசந்தோம் அந்த அசதியில தூக்க மிஸ் ஆச்சு நீ எழுந்திரித்தவுடன் தொழுது விடு அல்ல தண்டனை கொடுப்பதில்லை அவ்வப்போது செய்கிற குற்றங்களுக்கெல்லாம் அல்லாஹ் தண்டனை கொடுத்தால் ஒருத்தர் கூட இந்த பூமியில உயிரோடு இருக்க மாட்டாங்க மனிதன் செய்யற தவறுக்கு உடனுக்குடன் தண்டனை கொடுத்தால் யாருதான் வாழ்வார்கள் யாருதான் இருப்பார்கள் மண்ணில் யாரும் இருக்க மாட்டார்கள் எல்லாமே ஏதோ ஒரு தண்டனையில் மாண்டு போவார்கள் ஆனால் அவன் உடனே தண்டனை கொடுப்பானா இல்லை இளா அஜலி கொஞ்சம் அவகாசம் கொடுப்பான் மனுஷ தப்பு பண்றான் பரவாயில்லை அவன் மாறட்டுமே என்ற அவகாசம் அந்த அவகாசம் கொடுத்து அவன் திருந்துகிறானான்னு பாக்குறான் அப்பவும் திருந்தல்ல மீண்டும் ஒரு அவகாசம் அப்பவும் திருந்தல்ல அதுக்கு பின்னால் அவன் பிடித்தால் அந்த பிடியிலிருந்து யாரும் மீட்ட முடியாது அவர் கருணை உள்ளவன் என்கிறான் காரணத்தை சொல்றான் ஹுலிக்கல் இன்சானு மனிதன் பலகீனமானவன் என்னை பற்றி எனக்கு தெரியாது என் மனைவிக்கு கூட தெரியாது என் பெற்றோர்களுக்கு கூட தெரியாது அல்லா சொல்கிறான் உன்னை பற்றி எனக்கு தெரியுங்கிறான் என்னை பற்றி நான் தெரிவதை விட நான் கொஞ்சம் விளங்கியிருக்கேன் எப்படி நம்மளால இவ்வளவுதான் நம்ம இதுக்கு மேலே போக முடியாது இதுக்கு மேலே நம்ம இன்னைக்கு ராத்திரி முடிக்க முடியாது நமக்கு தெரியும் கொஞ்சம் சோர்வாக இருக்குது நம்மை பற்றி நாம் தெரிந்ததை காட்டிலும் நம்மை பற்றி நம்ம மனைவி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க நம்ம பிள்ளைங்க கொஞ்சம் தெரிஞ்சிருப்பாங்க நம்ம பெற்றோர்கள் கொஞ்சம் நண்பர்களெல்லாம் தெரிஞ்சிருப்பாங்க அதையெல்லாம் தாண்டி அதெல்லாம் சொல்கிறான் உன்னை பற்றி சரியாக அறிந்தவன் நான் என்கிறான் என்னை பற்றி ரிசல்ட் அல்லாட்ட இருக்குது எனவே மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டான் நிறைய அவசரங்கிறது குணத்திலேயே ஊறி போயிருக்கு அது பலகீனம் மனிதனுடைய பலகீனம் தான் அவசரம் கோபம் எதுக்கடுத்தாலும் உணர்ச்சுவசப்படுறது அல்லாஹ் சொல்றான் இதெல்லாம் பலகீனம் நம்முடைய பலகீனுங்கிறது வெளியில் தெரியக்கூடாது மறைக்கணும் நம்ம பலம் தான் மக்கள்கிட்ட காட்டணும் நம்ம பலவீனத்தை மறைச்சிடணும் ஆனால் மனிதர்களுக்கு நிறைய பலகீனம் இருக்கிறது தன்னை கட்டுப்படுத்த முடியாது ஆசைகளில் போய் விழுந்து விடுகிறான் ஆபாசங்களில் போய் விழுந்து விடுவான் உணர்ச்சிக்கு அடிமைப்பட்டு விடுவான் கோபத்தில் போய் விழுந்துடுவான் கொஞ்சம் அவசரப்பட்டு சில முடிவை எடுத்து விடுவான் இதெல்லாம் அவன் பலகீனம் பின்னால் உட்கார்ந்து யா ஹசரத்தா அலாமாபால் நான் செய்த கை செய்தமே என்று மனிதன் வருத்தப்படுவான் செய்து முடிச்சுட்டு வருத்தப்படுவான் என்ன காரணம் அவனது பலகீனம் அப்படி அவன் அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கும்போது நானும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அவனை சரி செய்கிறேன் என்கிறான் அல்லாஹ் அல்லாக விட நம்மை அறிந்தவர்கள் யார் நம்மீது கருணை உடையவர்கள் யார் ஒரு செய்தியை சொன்னால் பொருத்தமாக இருக்கும் உத்தம நபி சல்லாஹ் காலம் சஹாபாக்கள் ஒரு பயணம் போறாங்க அந்த பயணத்துல ஒருத்தர் கீழே விழுந்துட்டாரு அவருடைய தலையில் காயப்பட்டு போச்சு தலையில் காயம் சரியான காயம் பிளட் அதிகமாக போயிட்டு பேண்டேஜ் போட்டிருக்கிறாங்க இப்போ மார்க்கத்தில் சலுகை இருக்குது இப்போ நம்ம கையில் உதவு செய்தால் காயம் இருக்குது அந்த காயத்தில் தண்ணி பட்டால் அதுக்கு இடைஞ்சல் ஆகிடும்னா தண்ணி படக்கூடாது அதில் டேமேஜ் அதை பேண்டேஜ் போட்டுவிட்டு அந்த இடத்த விட்டுட்டு மற்ற இடத்த கழுகணும் ஒரு தலைமம் செய்துக்கிறணும் அந்த இடத்த விட்டுறணும் ஏன் அதில் தண்ணி பட்டால் டேஞ்சர் மனிதனுடைய உடலும் உயிரும் முக்கியம் மார்க்கத்தை பின்பற்றணும் உடலுக்கும் உயிருக்கும் பாதிப்பு வரக்கூடாது இது அல்லா செய்த கருணை இதுதான் இந்த சமூகத்திற்கு அவன் கொடுத்த மிகப்பெரிய பரக்கத் லேசு அந்த மனிதர் நபியினுடைய தோழர் அவருக்கு அடிபட்டு நல்ல பெரிய காயம் மருத்துவர்கள் அவருக்கு தலையில் கட்டு போட்டாங்க சரியான பேண்டேஜ் அவர் அன்னைக்கு ராத்திரி குளிப்பு கடமை ஆயிட்டு இந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் சூழ்நிலை மாறி குளிச்சுட்டா குளிப்பு கடமை உடம்பு ஹீட் ஆகி காலையில் எழுந்திருச்ச உடனே சுபு தோழனுமே சஹாபாக்கல்லோ எந்த ஒரு சூழ்நிலையும் தோழி விட மாட்டாங்க சுபு தோழனும் குளிக்கணுமே குளிக்க முடியாத தலையெல்லாம் விளட்டு வழியாக இருக்குது கெட்டு போட்டிருக்கோம் அவள் பக்கத்தில் இருந்தவர்கிட்ட கேட்டார் நான் என்ன செய்யலாம் குளிப்பு கடமைனா குளிச்சு தானே குளிப்பு கடமைனா குளிக்கணும் வேறு வழி இல்லையே அவர் ஒன்று ரெண்டு பேட்டை கேட்டார் எல்லாருமே உதவி பதில் அப்புறம் யோசிச்சார் சரி குளிச்சு தான் ஆகணுன்னா என்ன பண்ண முடியும் குளிச்சுட்டார் குளிக்கும்போது பேண்டேஜை கழட்டி வச்சு அந்த ரத்தத்தில் காயத்தில் தண்ணி பட்டு குளிச்சு காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் ஜனி வந்து மோத்தாயிட்டார் ஜனி வந்துட்டு இந்த செய்தி ரசூல் செல்லா லீசலத்துக்கு வந்த உடனே ரொம்ப கோவப்பட்டாங்க பெருமணர் அப்படி கோவப்பட்ட இனம் ஒரு சில இடம் இருக்குது கடுமையாக கோவப்பட்டாங்க கத்தலூஹு காத்தலகு முல்லா ரசூலா சொன்ன வார்த்தை வயிறை எழுத்தால் எழுதப்பட்டுச்சு யார் சொன்னது சட்டம் யார் சொன்னது அதெல்லாம் எவ்வளவு லேசாக்கி நான் இந்த மார்க்கத்தை நான் குளிப்பு கடமையாச்சி குளிக்க முடியாத நிலை ஏன் குளிக்கணும் தைமம் செய்தால் போதும் தைமம் ஒரு அடி முகத்தை தடவணும் இன்னொரு அடி ரெண்டு கையையும் தடவனும் அவ்வளோதான் தைமம் தான் குளிப்புக்கும் தான் குளிப்பு கடமையா குளிக்க முடியாது உடலாம் ஃபீவரா இருக்குது காய்ச்சலாக இருக்குது குளிக்க வேண்டியது இல்லை உடம்புல காயம் இருக்குது குளிக்கக்கூடாது குளித்தால் இடையூர் ஆகும் குளிக்காமல் தயமம் தயமம்னா தலைக்கெல்லாம் மண்ணு போடணும் தேவையில்லை ரெண்டு அடி அடிச்சு ஒரு அடியை வச்சு முகத்தை தடவணும் ஒரு அடியை வச்சு இந்த கை இந்த கை ரெண்டு கையும் தடை விடணும் அவ்வளவுதான் இது உதவு செய்யறதுக்கும் தைமம் தான் குளிப்பதற்கும் தைமம் தான் இந்த தைமம் வித்தியாசமெல்லாம் இல்லை யார் இப்படி தீர்ப்பு வழங்கினது ஒரு சில பேர்கள் எங்களுக்கு அது தெரியாது தெரியலன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கணுமா இல்லையா கத்தலூகு காத்தலகுதான் எல்லா முடிவும் தான் செய்யறாண்டு எல்லா உலகத்திற்கும் சொன்னவங்க நபிகள் நாயகம் இங்கே கடுமையை காட்டுறாங்க பாருங்க அவரை இவர்களே கொன்று விட்டார்கள் ஒருத்தரை கொல்றதும் உயிர் கொடுக்கறதும் அல்லாவுடைய வேலையாண்டு உலகத்திற்கு சொல்லி கொடுத்தவர்களே நபிகள் நாயகம் இங்கே எவ்வளவு கடுமையா பேசுறாங்க பாருங்க சட்டத்தை கடுமையாக காட்டி விட்டார்கள் குளித்தாக வேண்டும் காயப்பட்டிருந்தாலும் ரத்தம் அழிந்தாலும் நீ குளிச்சுதான் ஆக வேண்டும் என்று சட்டத்தை கடுமையாக காட்டினார்களே இவர்கள் அவரை விட்டார்கள் அல்லாஹ் இவர்களை கொள்ளுவானாக இவர்கள் அல்லாவை கொள்ளட்டும் நபியனுடைய வாயிலிருந்து அவ்வளவு கடுமையான ஒரு வார்த்தை வெளிப்பட்டது என்றால் மார்க்க சட்டத்தை கடுமையாக காட்டி அதனால் ஒருவர் உயிர் பிரிந்ததை எம்பெருமான் பெருமான் தாங்கவில்லை ஏன் அல்லாஹ் உங்களுக்கு லேசை தான் விரும்புகிறான் மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டவன் மனிதனை கஷ்டப்படுத்துறதுல அல்லாக்கு என்ன லாபம் எனவே அன்பர்களே நம்மை படைத்தவன் நமக்குண்டு சில பலகீனத்தை வச்சிருக்கிறான் ஏன் வச்சாங்கிறது இல்லை அதனால நிறைய சட்டத்தை லேசாக்கி வச்சிட்டான் மார்க்கத்தில் கஷ்டமே இல்லை எஸ் சிறு வல்லா தூ அரு இந்த மார்க்கத்தை லேசாக காட்டுங்கள் லேசன்று சொல்லுங்கள் கடுமையாக ஆக்கி விடாதீர்கள் நபிகள் நாயகம் சொல்லுவாங்க மார்க்கத்தை கடுமையாக்கி விடாதீர்கள் அப்ப இந்த மார்க்க லேசானது நம்ம அழகாக எடுத்து நடந்துட்டா நமக்கு லேசு தான் அல்லாஹ் எல்லா வகையிலும் இதை லேசாக உணரச் செய்வானாக அல்லாஹ் நமக்கு லேசைத்தான் தந்தான் என்று நன்றியோடு வாழ்வதற்கு அருள் பாலிப்பானாக சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக கெட்ட இருந்து பாதுகாப்பானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்லா அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முகமது ரசூலுல்லா ஈசல்லு அலி வசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாக்ருதவா நானில் அஹமது இல்லா ஆலமீன் அசலம்